கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் அவருடைய கிருபை நம்மோடு கூட இருப்பதாக. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலேயும் நம்முடைய தேவன். அவர் நம்மை மரண பரியந்தம் நம்மை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்னும் சொல்லணும்னா இந்த வருஷத்தை கூட நமக்கு நன்மையால் முடிசூட்டி கொடுத்திருக்கிறாரு. இந்த வருஷத்தில் அவர் மேலே இருக்கிற விசுவாசம், வைராக்கியம், அன்பு ஒவ்வொன்றையும் நம்ம பெருக்கும் போது அவர் நமக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்றைய நாளிலேயும் ஒரு வசனத்தை பேசி அதன் ஆசீர்வாதத்தை நமக்கு அளிக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது அவர்கள் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிறதை எல்லாம் செய்வோம், நீர் எங்களை அனுப்பும் இடமெங்கும் போவோம். இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவாவை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் செய்வோம், நீங்கள் அனுப்புகிற இடத்துக்கு நாங்கள் போவோம்னு சொல்லி. எந்த சூழ்நிலை இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னா, கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்து போய்விட்டார். ஆண்டவர் யோசுவாவை எழுப்புகிறார். யோசுவாவுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன்ப்பா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உனக்கு முன்பாக வரும் எழும்பி வரும் சத்துருக்கள் நான் முறியடிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் யோசுவாவுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து கொண்டதான யோசுவா ஜனங்களுக்கு முன்பாக போய் சொல்கிறாரு, நம்ம யோர்தானை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லும்போது ஜனங்கள் இந்த இடத்துல இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற காரியத்தையெல்லாம் நாங்கள் செய்வோம், நீங்கள் எங்களுக்கு அனுப்புகிற இடத்துக்கெல்லாம் நாங்கள் போவோம்னு சொல்லி அந்த காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவாவுக்கு முன்பாக சொல்கிறாங்க. இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக இருந்த ஒரு கீழ்ப்படிதலை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கீழ்ப்படிதல் இருந்ததுனால தான் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடிஞ்சது. இன்றைய நாளில் நமக்குள்ளாக அந்த கீழ்ப்படிதல் இருக்கா? நம்முடைய தகப்பன் ஆகட்டும், தாயாகட்டும், நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனாகட்டும், இன்னும் ஆண்டவருடைய வார்த்தைக்காகட்டும், நம்ம கீழ்ப்படிதலோடு கூட இருக்கிறோமா? நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம ஓடும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதித்து நம் பேரை பெருமைப்படுத்த நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாள் அந்த கீழ்ப்படிதல் நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. ஏன்னா இந்த கீழ்ப்படிதல் இருந்தனால தான் இஸ்ரேல் ஜனங்கள் அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்து கொண்டாங்க. ஆண்டவருக்கும் இன்னும் ஆண்டவர் மூலமாக எழுப்பின அந்த யோசுவாக்கும் ஜனங்கள் கீழ்ப்படிதனால தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. இந்த நாளில் நீங்களும் நானும் கீழ்ப்படி அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு கானான் என்ற ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இந்த நாளில் செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோப்பா. அப்பா, இந்த வருஷத்தில் அப்பா எங்களுக்குள்ளாக இருக்கிற கீழ்ப்படிதல் பெருகட்டும் ஆண்டவரே. மேலே இருக்கிறதான அன்பு, வைராக்கியம், விசுவாசம் ஒவ்வொரு நாளும் பெருகட்டும் ஆண்டவரே. அதை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த வருஷத்தில் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற திட்டத்தில் ஓட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தையும் அப்பா உம்முடைய ராஜ்யத்தையும் உம்முடைய நீதியையும் தேட எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறப்பா. நீர் கூட எல்லாவற்றையும் கொடுக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர்னு நாங்கள் அறிந்திருக்கிறோம். அப்பா, நீர் அப்படியே செய்வீராகன்னு சொல்லி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலேயும் ஆண்டவர் நமக்கு கீழ்ப்படிதல் ஆவியை கொடுத்தார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். God bless you.